மோசேவின் வாழ்க்கை ஒரு தெய்வீக அழைப்பின் கதை. வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் பைபிளில் உள்ள மோசேவின் சுவையான மற்றும் சிறப்பான கதையை தமிழில் பார்க்கப் போகிறோம். மோசே என்பது ஒரு தெய்வீக அழைப்புடன் பிறந்த தலைவனின் வரலாறு. மோசே எகிப்து நாட்டில் அடிமையாகி வாடிய இஸ்ரவேலர்கள் மத்தியில் பிறந்தார். அந்த நாட்களில் எகிப்து மன்னன் புரோவோன் எபிரேய ஆண் குழந்தைகளை கொல்ல உத்தரவிட்டார். மோசேவின் தாயார் அவனை 3 மாதங்கள் மறைத்து வைத்தார். பின்னர் நீரில் மிதக்கும் ஒரு கூடை பெட்டிக்குள் வைத்து நைல் நதியில் விட்டார். அவனை எகிப்து அரச மன்னரின் மகள் கண்டுபிடித்து தத்தெடுத்து மோசே என பெயரிட்டார். மோசே இளமையில் எகிப்திய அரச குடும்பத்தில் வளர்ந்தார். ஆனால் தனது இனத்தின் துயரங்களை அறிந்தபோது அவனது மனம் மாற்றமடைந்தது. ஒரு நாள் ஒரு எகிப்தியன் தனது சகோதரரை அடித்துக் கொள்கிறதை பார்த்து அவனை கொன்றுவிட்டு பயத்தில் பாலைவனத்திற்கு தப்பிச் சென்றார். மோசே மிடியான் நாட்டில் மேய்ச்சல் வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு எரியும் புதரில் இருந்து தேவன் அவனை அழைத்தார். அதில் தேவன், நீ என் மக்களை எகிப்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அழைத்தார். மோசே முதலில் பயந்தாலும் தேவன் அவருக்கு உற்சாகம் கொடுத்தார். மோசே மற்றும் அவரது சகோதரர் ஆரோன் எகிப்து மன்னனிடம் சென்று, எமது மக்களை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டனர். ஆனால் மன்னன் மறுத்துவிட்டார். இதனால் தேவன் எகிப்தில் 10 தண்டனைகளை ஏற்படுத்தினார். இவை எகிப்தியர்கள் அனைவரையும் அச்சமடையச் செய்தது. இறுதியாக புரோவோன் இஸ்ரவேலர்களை விடுதலை செய்ய சம்மதித்தார். இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறிய போது பரோவோன் அவர்களை துரத்த முயன்றார். தேவனின் ஆணை கிணங்க மோசே தனது கைகளை உயர்த்திய போது சிவந்த கடல் 2 பக்கங்களாக பிரிந்து இஸ்ரவேலர்கள் நடந்து கடந்து சென்றனர். பின் கடல் மூடப்பட்டு புரோவோனின் படைகள் அழிந்தன. சினாய் மலையில் தேவன் மோசேவிடம் 10 கட்டளைகளை வழங்கினார். இவை தேவனுடன் மனிதரின் உறவையும் மனிதர்களுக்கிடையே இருக்க வேண்டிய நீதியையும் விளக்குகிறது. மோசே தனது வாழ்நாளின் இறுதியில் இஸ்ரவேலர்களை வாகன கண்ணகி நிலத்திற்கு கொண்டு செல்லும் முன் தேவனிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றார். அவருடைய இறுதி நாட்களை தேவனின் பரிபூரணத்தின் கீழ் முடித்தார். மோசேவின் வாழ்க்கை தேவன் அழைக்கும் ஒருவரின் அவசரத்தையும் தலைமை திறனையும் விசுவாசத்தின் மூலம் நடக்கக்கூடிய அதிசயங்களையும் விளக்குகிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும் மற்றும் மேலும் இப்படியான வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.